நானும் பவி என்ன பண்ணோம், பவி கேட்டேன், என்னடா இந்த மாதிரி இருக்கு, என்னடா பண்றதுன்னு. நீ ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிட்டேன்ட்டான்.
அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, ரெண்டு பிள்ளைங்களையும் அப்படியே காமெடி பண்ணிட்டோமா வீட்டுக்காரர் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கேட்கும்போது சொல்லும்போது.
நீங்க தின்னவே மாட்டீங்க.
நாங்கள் தின்ன மாட்டோம், உனக்கு தான் இந்த குலாப் ஜாமுன். இதுவே பத்தலைன்னு சொல்கிற வேற.
சரி, எனக்கு எங்கள் அண்ணனுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துன்னு வருவாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்க மாட்டாங்க.
என்ன வெடி வச்சுட்டு இருக்கீங்க? லட்சுமி வெடி. லட்சுமி வெடியா? அம்பாளா?
வருஷம் தீபாவளி எங்களுக்கு இல்லை. ஏன்னு கேட்டால் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. அதனால் ஒரு வருஷம் எந்த பண்டிகையும் எங்களுக்கு கிடையாது.
ஏண்டி எல்லாரும் தூங்குறாங்க, என்ன மட்டும் ஏண்டி ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டா?
என்னடி இது துணி சோப்பு போட்டு மூஞ்சி கழுவினுக்குற?
வழியில யாரையுமே
கூட இல்லைங்க, நாங்க தாங்க போயிட்டு இருக்கிறோமே இங்க.
என்னடி நம்ம
ஏந்திரி, என்னடி லட்டு குலோப் ஜாமுன் பால்கோவெல்லாம் செய்ய போறேன்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீ மாதிரி நல்லா ஜாலியாக தூங்கி நிற்கிற. ஏந்திரி, மணி ரெண்டரை ஆகுதுடி, ஏந்திரி. ஆமா ஏந்திரி, ஐ ஏந்திரி.
ஏய் என்னடி இப்பெல்லாம் வீடியோ எடுத்துருக்குறா?
அடிச்சு எழுப்பந்தாலும் ஒரு குண்டாமா. என்னடி இது துணி சோப்பு போட்டு மூஞ்சி கழுவினுக்குற?
துருவப்பா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆமாடி,
ஐயோ இரு இரு வரேன்.
அம்மா இந்த ரூம்ல தாண்டி இருக்குது.
ஏன்
ஆமா ஆமா,
என்னடி அம்மாலாம் தூங்கி நிக்குது. சரி பவி,
பவி அந்த ரூம்ல தூங்கினுக்குறான்.
ஏண்டி எல்லாரும் தூங்குறாங்க, என்ன மட்டும் ஏண்டி ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டா? எல்லாரும் நிம்மதியா தூங்குறாங்கல்ல, வெடி போட்டு எல்லாரும் எழுப்பி விட போறான். அப்புறம் தீபாவளிக்கு என்னதான் மரியாதை? வா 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 கூட வா.
வரேன் வரேன், போ போ.
இதுல இப்ப என்ன சிறப்பான விஷயம்னா, எனக்கு எந்த பட்டாசு வெடிக்குன்னே தெரியாது. சரி, அதை கொஞ்சம் தேடி கண்டுபிடிப்போம். இது ஓகேவாடி?
ஐ இதுங்க பாம்பு போட்டாலும் ஏந்துக்காதுடி. நல்லா பெரிய வெடி எடுத்து வெடிடி.
நல்லா ஒரு யானை வெடி தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் கண்டுபிடிச்சிட்டேன், வா வா வா. எல்லாரும் அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட வத்தியும் ரெடி, குருவி வெடியும் ரெடி. நம்ம இப்போ போடுறோம், எல்லாரையும் எழுப்புறோம். அதான் நம்ம பிளான். எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் நமக்கு பிடிக்காது. போட்டுடலாமாடி?
என்ன வெடி வச்சுட்டு இருக்கீங்க? லட்சுமி வெடி. லட்சுமி வெடியா? அம்பாளா? தேவிய வெடியில வச்சு வெடிச்சு கொண்டாடுறீங்களா? தீவிரவாதிங்களா?
சாவு ரெண்டு மணிக்கு என்ன எழுப்பி விடுறா.
அடி பாவி.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஐயோ, இந்த நல்ல வேளை புதுசு பட்டாசுன்னு தான் தப்பிச்சேன். இல்லைன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும் உனக்கு? நாளைக்கு தீபாவளி கேன்சல் ஆயிருக்கும்.
ஏய், நான் ஒன்றுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிறேன், நம்பவே கூடாது இதுக்கப்புறம்.
சரி சரி, அடுத்த வேலையை பார்ப்போம் வாங்க.
ஸ்வீட்டு செய்யலையாடி?
அதுக்குள்ளே ஸ்வீட்டு செஞ்சு என்னடியும் பண்ண போகிறோம். சரி, நீ சின்ன வயசுல தீபாவளிக்கு என்ன பண்ணுவ?
எங்கள் அம்மா எப்போ ட்ரெஸ் எடுத்துன்னு வருவாங்க, எங்கள் அப்பா எப்போ பட்டாசு வாங்கிட்டு வருவாங்க காத்துன்னு இருப்பேன்டி.
நைட்லாம் தூங்காமலையா?
ஆமாம்.
எல்லாருமே என்ன மாரி தான் இருந்திருக்காங்க. அப்போது
நீ என்னடி பண்ணுவ சின்ன வயசுல?
நான் என்ன பண்ணுவேன்னா, எங்களுக்கு கருத்து தெரியாததுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா இறந்துட்டாரா, நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் அம்மா வந்து அப்போ துணி கடையில் வேலை செஞ்சாங்க.
ம்
அவங்க நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு தான் வேலையே முடிச்சுட்டு வருவாங்க. நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த டைமுக்கு தான் வருவாங்க. வரும்போது எனக்கு, எங்கள் அண்ணனுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துன்னு வருவாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்தவொடனே வரும்போதே பட்டாசு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து எப்போ அம்மா வருவாங்க எப்போ அம்மா வருவாங்கன்னு வாசலையே பார்த்துட்டு உக்காந்துட்டு இருப்போம். காலையில் வந்தவொடனே ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கினே நல்லா ஜாலியாக. அப்போ வந்து எங்கள் அம்மா சுயம் உண்டெல்லாம் செய்வாங்க. இப்போ வந்து எதுவுமே செய்யாமல் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் வந்து சுயம் உண்டை அது எல்லாமே காலையிலேயே வந்து செய்யறது அது மாதிரிலாம் இருக்கும். இப்போ வயசாயிடுச்சுல, அதனால வந்து அவங்களாம் அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் காட்ட மாட்டாங்க. நம்மளாவது இப்போ உட்காந்து என்ன பண்ணுறது, நாளைக்கு நாளைக்கு என்ன புடவை போடுறது, என்ன செயின் போடுறதுன்னு ஒரு ஆர்வமாக இருக்கும்.
ம்
அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அப்போல்லாம் வந்து ஒரு ஜாலியாக காலையிலேயே வந்து நாங்கள் எழுந்து தலைலாம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிச்சிட்டு அடுத்த நாள் வந்து ஸ்கூலுக்கு வந்து கலர் ட்ரெஸ்லாம் போட்டு போவோம். அதனால ஒரு ஜாலியாக இருக்கும்.
ஏய், இந்த கதையை கேட்டு என் கண்ணில் தண்ணியே வந்துச்சு.
சரி பார்ப்போம்.
இந்த ஒரு ஜீவனுக்கு ரெண்டு குலாப் ஜாமா.
யார் எனக்கா?
ஆமா, நாங்க தின்ன மாட்டோம், உனக்கு தான் இந்த குலாப் ஜாம்.
நீங்கள் தின்னவே மாட்டீங்க.
இதுவே பத்தலைன்னு சொல்ற வேற.
சரி சரி, எப்படி செய்கிற அதை முதல்ல காட்டு.
ஃபஸ்ட்டு குலாப் ஜாமை போட்டு உங்களுக்கு தேவையான அளவு பால் இல்லை தண்ணி எது வேணாலும் ஊற்றி.
ம் பா சரி, பால் இருக்கா?
பால் ஒன்று தான் இருக்குது. அம்மாவுக்கு திரும்ப வாங்கிட்டு வந்து திருப்பி வைக்கணும் நம்ம.
ரெண்டு இருக்குதா?
ஆமாம்,
ஐயோ இரு, நான் ஃப்ரிட்ஜில் பார்க்குறேன் எத்தனை இருக்கு.
பாரு எத்தனை.
ஆமாம், ரெண்டு தான் இருக்குது. இப்போ நமக்கு குலோப் ஜாமுன் செய்ய என்னடி பண்ணுறது?
அதான் தெரியுது, பாலை வச்சுன்னா அம்மா திரும்ப வாங்கி வச்சிரு.
சரி சீக்கிரமாக இதை பண்ணிவிட்டு பால் வாங்கிட்டு வந்து வச்சுருவோமா?
சரி வா.
சரி இந்தா இந்த பாலை வச்சு பண்ணு, போய் வாங்கிட்டு வந்துடும்.
அம்மா திரும்ப வாங்கி வந்து சீக்கிரம் வச்சிடலாம், அம்மா திட்டு ஒன்று.
இது என்ன பாலை இப்போ அதில் மிக்ஸ் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்,
இவங்களுக்கு வந்து சமைக்கவே தெரியாது. தீபாவளி அதுமா வந்து நம்ம எல்லாருக்கும் பேதி பிடுங்கணும்னு ஏதோ சதி திட்டம் தீட்டுற மாதிரி இருக்குது. முன்னாடி திரு திரு முழிக்கிறா.
கரெக்டாக கண்டுபிடிச்சிடி. பட்டாசுல பழி வாங்கின மாதிரி இதில் ஒன்று பழி வாங்குற பாரு.
ஊற்றுங்க ஊற்றுங்க, பால் ஊற்றுங்க.
சாவுல ஊத்துறேன்ற மாதிரி ஊத்துறேன்னு சொல்கிறீங்க. என்னடி பச்சை தண்ணியை கொதிக்க வச்சுன்னுக்குற? அப்பே தெரியும் உனக்கு சமையலே செய்ய தெரியாதுன்னு.
என்னது, நீ முன்ன பின்ன சமையல் செஞ்சிருந்தா தானே? இது பேரு தான் பாகு. என்னடி வச்சுனுக்குற?
என்னடி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பத்து உருண்டை புடிச்சா ஒரு ரூபா கொடுப்பாங்க எங்கள் அம்மா.
இதுல பத்து உருண்டை புடிச்சாதான் ஒரு ரூபாய் தருவாங்களா?
நீ என்னன்னா இதை ஃப்ரீயாக வேலை வாங்கினுக்கிற.
சரி சரி, தேவையில்லாத பேசாத, வேலையை பாரு வேலையை பாரு. செய்யறது எடுபுடி வேலை, இதில் உனக்கு பேமெண்ட்டு வேற கேட்குறியா?
இப்போ நாடி தீபாவளிக்கு ஸ்வீட்லாம் செஞ்சியாடி?
நான் செஞ்சேன். என்ன செஞ்சேன்? லட்டு செஞ்சேன், ஜாங்கிரி செஞ்சேன்.
ம்
ஆனால் வந்து எதுவுமே நல்லா வரல.
இந்த இந்த வாட்டி உங்களை எல்லாரையும் வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
நான் பெருமையாக சொல்கிறேன்.
இந்த வாட்டி உங்களை வச்சு போன வாட்டி என்னென்னலாம் மிஸ்டேக் நடந்ததோ அதெல்லாம் வந்து இந்த வாட்டி திருத்தி சூப்பராக பண்ண போகிறோம்.
போன வாட்டி என்னதானே மிஸ்டேக் பண்ண?
அது வந்து இது இல்லை, இந்த சர்க்கரை பாகுல என்ன பண்ணிட்டேன், நிறைய வச்சுட்டேன், குண்டா நிறையா வச்சு இந்த லட்டுக்கு செய்கிறத வந்து கொஞ்சமாக போட்டேன்.
ம் அடி பாவி,
தண்ணி மிதக்குது, லட்டு கீழே இருக்குது.
அது லட்டே கிடையாது.
நானும் பவி என்ன பண்ணோம், பவி கேட்டேன், என்னடா இந்த மாதிரி இருக்கு, என்னடா பண்ணுறதுன்னு. நீ ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிட்டேன்ட்டான்.
அட பாவி, அந்த மனுஷன் எங்க?
கல் மாரி ஆயிடும்,
அதை கூப்பிடுங்க, அந்த மனுஷனை பாப்போம்.
கல் மாரி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அப்புறம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னான். காலைல என்ன பண்ணேன், ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அம்மா வந்து கேட்டுச்சு, எங்கடி லட்டு? இந்த ஃப்ரீசரில் இருக்கு, லட்டு ஃப்ரீசரில் இருக்குமா அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறமா வந்து சரி யாருக்கும் தெரியாமல் நம்ம அழகாக லட்டு பிடிச்சி வச்சிடலான்ட்டு புடிக்கிறோம். அப்பயும் வரல. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே கொழ கொழ கொழன்னு ஆகிப்போச்சு. இந்த வாட்டி வந்து கரெக்டாக பண்ணிடுவேன், நீங்கள் பயப்பட தேவையில்ல.
பஜ்ஜி மாவு கிண்டி வச்சுக்கிற
இது பஜ்ஜி மாவு கிடையாது, இது வந்து லட்டு, மோத்தி மோத்திச்சூர் லட்டு.
லட்டுவா?
இது
அஞ்சு நிமிஷத்துல எப்படி உருட்டுனேன்னு பாத்தியா?
அஞ்சு நிமிஷத்தில் உருட்டுனியா? இங்கே பாருங்க மக்களே, பக்கத்துலேயே ரீல்ஸ் வச்சுக்குவாங்களாம். எங்கே எங்கே மறைக்க ஆ நாங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
யார் ரீல்ஸ் பார்த்தது? நாங்கள் இங்கே தான் உருட்டினுக்குறோம்.
இங்கே வந்து இருபது நிமிஷம் ரீல்ஸ் பார்ப்பாங்க, ரெண்டு நிமிஷம் உருட்டுவாங்க. உருட்டுறதுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் ஆயிருக்கும்.
மேலே வந்துட்டா கரெக்டாக இருப்பேன். ஃபஸ்ட்டு இதை போய் பொறிக்கிறானே பாரு.
ம் என்னது ரீல்ஸ் பார்க்கணுமா?
ஃபஸ்ட்டு ரீல்ஸ் பார்க்கணும். பாவில் போட்டு யாராவது பொறிப்பாங்களா? கலரே இந்த கலரில் இருக்குது.
சாரி மக்களே, கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிப்போச்சு. சர்க்கரை பாகில் சர்க்கரை பாகு செஞ்ச யானத்தில் போட்டு எண்ணெயை ஊற்றிட்டேன், அதனால் இப்படி இருக்குது. மற்றபடி டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும்.
பார்ப்போம் நல்லா இருக்கான்னு.
ம் பாருங்கள் பாருங்கள்.
காக்கா கலரில் எடுக்காத, கொஞ்சம் வெள்ளையாயிடு.
எங்களுக்கு தூக்கம் வரல காய்ஸ். நாங்களும் ஒரு மணி ரெண்டு மணி என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்வீட் செஞ்சோம், கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்த்தோம், தூக் ம் அப்புறம் லட்டுலாம் செஞ்சோம்.
அப்புறம் குலோப் ஜாம் செஞ்சோம்,
ஆனால் வந்து எங்களுக்கு இன்னும் தூக்கம் வரல. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி என்ன வேலை பெண்டிங் இருக்குன்னு பார்த்தா கறிக்கடைக்கு
கடிக்கரைக்கு போகிறோம்.
கறிக்கடைக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் போனதெல்லாம் கிடையாது.
ஃபஸ்ட் டைம் போகிறோம் நாங்கள் தனியாக.
ம் சரி நம்ம சும்மா தானே இருக்கோம், தூக்கமும் வரலையா, சரி நம்ம சும்மா போயிட்டு வாங்கிட்டு நம்ம வர போகிறோம். போகலாமா? இவங்கெல்லாம் வந்து எங்கள் ஏரியா டாக்ஸ். யாரா அது இந்த நேரத்தில் வந்து திரிஞ்சிட்ருக்கு? ஐ என்ன பண்ணுறடி, பயந்துட்டு. இருங்க, அக்கா வரும்போது உங்களுக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து போடுறேன், கம்முன்னு இருக்கணும், கடிக்கூடாது. இப்போ என்னன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் வண்டி ஓட்ட தெரியாது.
இல்லை இல்லை, எங்களுக்கு எனக்கு கூட தெரியும், அவங்களுக்கு கூட தெரியும் கொஞ்சம்.
இப்போ யார் வண்டி ஓட்டுறது? இவ்வளோ நேரம் மழை பெய்யாது. நம்ம என்னைக்கு வெளியே வரோமோ அப்போ தான் மழை பெய்யும். கொடை இருக்கா?
ம் குடம்லாம் இருக்குங்க, பயப்படாதீங்க.
எங்கள் கடையில் இருக்கா?
கடையில் இல்லை, டிக்கியில் இருக்குது.
டிக்கில் இருக்கா? சரி வாங்க.
ஆஹா, சொல்லி வாய மூடல, செம மழை பெய்யுது, தெரியுதா? ஒரு மணி நேரமா வந்து வண்டி ஓட்ட தெரியும்னு சொல்லிட்டு திருப்பிட்டு இருக்கிறாங்க. திருப்பினா இல்லையா? மழையே வந்துருச்சு. பாடி அங்க போய் நின்னுக்குவா.
இருடி, திருப்பிட்டு வரேன்.
ஐயோ செம மழை தெரியுதா? கொடையிடு கொடையிடு. நாங்க கஷ்டப்பட்டு கிளம்பி வண்டியை தள்ள முடியாம தள்ளி
கடை கடைசியில மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்க.
என்னடி வழியில யாரையுமே
காக்கா கூட இல்லைங்க, நாங்க தாங்க போயிட்டு இருக்கிறோமே இங்க.
என்னடி நம்ம மட்டும் தான் ஏதோ தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
ஆமா,
யாருமே இல்ல பாரா.
ஒரு மனுஷன் கூட இல்ல, ஒரு காக்கா குருவி கூட இல்லைங்க. நாங்க தாங்க போயிட்டு இருக்கோம் வெறி கொண்டு.
ஐயோ, ஊருக்குள்ள வந்து யாருமே தீபாவளி கொண்டாடவே இல்லை போல. யாருமே இல்லை, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. ஏதோ நாங்க மட்டும் தான் ஏதோ திரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மட்டன் அப்புறம் என்ன அடி வாங்கணும்?
அப்புறம் உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி, அவ்வளோதான்.
ஐயோ, மிருகக்கறி மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஆட்டோடைய தலை. இதை நான் இது வரைக்கும் சமைச்சது கிடையாது. சரி, உனக்கு ஏதோ தெரியும்னு சொன்னேன், அதனால வேவெல்லாம் வச்சுக்கிறேன். இதை வந்து எப்படி கட் பண்ணோம்?
அதை நான் கட் பண்ணி தரேன், காட்டு.
குட்டி குட்டியாவா? எப்படி போடலாம், எப்படி கட் பண்ணலாம்?
நான் கொஞ்சம் பெருசாகவே போடுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, கொஞ்சம் பெருசு பெருசாக போடு. என்னடி பண்ணுற?
ஆ, ஆட்டுக்கறி ஃபஸ்ட்டு உனக்கு செய்ய தெரியுமா? ஸ்வீட்டு செஞ்சு உக்காந்துக்கிற பத்து கற்றுக்கோ.
இதெல்லாம் தேவையில்ல தானே?
அதெல்லாம் தேவையில்லாதது. அது வந்து பல்லு கண் அதெல்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க,
நீங்கள் சாப்பிடுவீங்களா?
நாங்களாம் சாப்பிடுவோம்.
அது பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கா, அதனால தான் தூக்கி போட்டோம்.
அதெல்லாம் நல்லது தெரியுமா? அதெல்லாம் சாப்பிட நல்லதெல்லாம் இறங்காது, கோழிக்கறி மட்டும்தான் தொண்டையில் இறங்கும்.
உங்களுக்கு இறங்காதா?
எங்களுக்கும் இறங்கும்.
ம், ஆனால் நல்லதும் சாப்பிடுவீங்க நீங்கள்.
ஆமாம், நாங்கள் நல்லதும் சாப்பிடுவோம்.
நீங்கள் இந்த கண் அதெல்லாம் சாப்பிடுவீங்களா சொல்லுங்கள்.
ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வருஷம் தீபாவளி எங்களுக்கு இல்லை. ஏன்னு கேட்டால் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. அதனால ஒரு வருஷம் எந்த பண்டிகையும் எங்களுக்கு கிடையாது. எங்கள் மாமியார் வந்து இல்லைன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க இருக்கும்போது என் பிள்ளைங்கள்லாம் பார்த்துக்கினாங்க, எங்கள் வீட்டுக்காரர் பாசமாக பார்த்துக்கினாங்க, என்னையும் நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்க வீட்டில் ஒரு குத்து விளக்கு மாதிரி எல்லாரையும் பார்த்துக்கினாங்க. அவங்க அவங்க பேர பசங்க, அவங்க பொண்ணு பெற்றது, அவங்க பையன் பெற்றது, எல்லாருமே அவங்க நல்லா பார்த்துக்கினாங்க. ஆனால் அந்த உயிர் போயிட்டுன்னும் போது எல்லாரும் ரொம்ப அழுதாங்க. இந்த உலகத்தில் நல்லவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையே கிடையாதுன்றாங்க பார்த்தீங்களா, அதான் உண்மை. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? வெத்தலை பாக்கு மட்டும்தான் போட்டாங்க. அந்த வெத்தலை பாக்கு போட்டதுனால அவங்களுக்கு கேன்சர் வந்து இறந்துட்டாங்க. தயவுசெய்து யாரும் வெத்தலை பாக்கு போடாதீங்க. இந்த வெத்தலை பாக்குன்றது ஒரு கொடிய நோய். உங்கள் வீட்டில் வெத்தலை பாக்கு போட்டால் யாரையும் போட வேணாம்னு சொல்லுங்கள். ஏன்னா அது பின்னாடி தான் தெரியும் அதனுடைய விளைவு. என் பேரனுக்கு, எங்கள் பேத்திக்கு எல்லாருக்கும் அவங்க தான் வந்து தலை குத்துனாங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களாம் பாருங்கள். எங்கள் மாமியார் வந்து ரொம்ப நல்லவங்க. யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டாங்க, யாருக்கிட்டும் அடவடியாக பேச மாட்டாங்க. அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கிக்குவாங்க. அந்த மாரி ஒரு நல்லவங்க அவங்க. எல்லாரும் மேலே பாசமாக இருக்காங்களான்னு தெரியல, என் மேலே அவங்க பாசமாக தான் இருப்பாங்க. சமைக்கிற பொருள்லேருந்து எல்லாமே எனக்கு ஒரு பங்கு அதிகமாக தான் வைப்பாங்க. அந்த சந்தியான கோயிலில் விட்டுருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இறந்த பிறகு என் மேலே பாசமாக இருந்தாங்க. அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, ரெண்டு பிள்ளையும் வீட்டுக்காரர் இல்லாமல் காரணம் பறிச்சுன்னு சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவங்க இப்போ இல்லை. அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, ரெண்டு பிள்ளைங்களையும் அப்படியே காரணம் பண்ணிட்டோமா வீட்டுக்காரர் இல்லாமல். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கேட்கும்போது, சொல்லும்போது. எங்கள் மாமியார் எங்கள் வீட்டில் வந்து பிறக்கணும், அதை நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். எங்கள் கொழுந்தனாரும் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. கொழுந்தனார் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கொழுந்தனாருக்கெல்லாம் வந்து டான்ஸ்லாம் ஆடிருப்பாரு. இந்த வருஷம் தீபாவளிக்கு நாங்கள் எதுவும் படைக்கல. என் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா அவங்களும் போடலை. நான் ஒரு துணிமணியே எடுத்து கட்டல. துக்கமாக இருக்கும்போது நாங்கள் எப்படி தீபாவளி கொண்டாட முடியும்? எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. குழந்தைங்களுக்குலாம் பட்டாசு கொடுக்காதீங்க. குழந்தைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுது எல்லாரும் பார்த்துனே இருங்க. ஏன்னா இப்போ நிறைய ஆக்சிடென்ட்டு, குழந்தைங்களாம் வந்து நிறையா சாகுது. அதெல்லாம் பார்க்குறீங்களா நீங்கள் வீடியோவில்? அதுமாரி பிள்ளைங்கள என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். பிள்ளைங்கள பாருங்கள். அதுக்கு பிள்ளைங்க தான் நமக்கு சொர்க்கமே. பிள்ளைங்கள பாருங்கள். எல்லாரும் சண்டை போடாமல் குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
யார் யார் கை தட்டுறியா? படம் போட போறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.